ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா முசுமுசுக்கை இலையை பற்றி தான். நான் இன்றைக்கி இவ்வளோ லேட்டாக வீடியோ போடுறதுக்கு காரணம், எங்கள் பக்கம் மழை நிற்காம காலையிலேருந்து பேஞ்சிட்டே இருந்தது. அதனால தான் வெளியில் வந்து வீடியோ போட முடியல. இப்போ கொஞ்சம் மழை விட்டுருக்கு, அந்த கேப்பில் சரி வீடியோ போட்டுருவோம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். இப்போ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, மழை அதிகமாக இருக்க டயத்தில் நம்ம வந்து என்னென்ன சாப்பிட்லாம் சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்குன்றத சொல்லி கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக நான் நம்ம கொல்லைக்கே வந்துட்டேன். இது வந்து முசுமுசுக்கை இலைன்னு சொல்லுவாங்க. இந்த இலையை பாருங்கள், இதுதான் வந்து முசுமுசுக்கை இலை. இந்த இலை வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா கோவை இலை மாதிரியே இருக்கும். இந்த கோவை இலை மாதிரியே இருக்கிறதுல கொஞ்சம் வந்து சொனையாக இருக்கும். இது நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கே முசுமுசுக்கை இலை அப்படின்றது. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா கஷாயம் வச்சு சாப்பிட்லாம். இந்த இலையையும் சாதாரணமாக நம்ம துளசி கஷாயம்லாம் போடுவோம் இல்லையா, துளசி, வேப்பங்கொழுந்து, ஆடாதொடை இலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆடாதொடை இலை கொழுந்து எல்லாத்தையும் போட்டு கஷாயம் வைப்போம்ல, அதே மாதிரியே இந்த முசுமுசுக்கை இலையையும் வச்சு நம்ம வந்து கஷாயம் போட்டு குடிக்கலாம். இந்த மாதிரி கஷாயம் போட்டு குடிச்சிங்கனாக்கா இந்த மழை டயத்துக்கு ரொம்ப நல்லது. அப்படி முடியாது, இல்லை எங்களுக்கு கஷாயம் பிடிக்கல அப்படின்னா நம்ம தோசை மாவு இருக்கு இல்லையா, அந்த தோசை மாவில் இந்த இலையை பறித்து க்ளீன் பண்ணிவிட்டு அரைச்சி ஊற்றி ஒரு தோசை போல் சாப்பிடுங்க, சரிங்களா? ஒரு தோசை போல் சாப்பிட்டிங்கனாலே போதும். அதுவே வந்து உங்களுக்கு சளியெல்லாம் கரைச்சி கொடுத்துரும். இந்த மழை டயத்தில் வந்து அதிக அளவில் நமக்கு உடனே உடனே சளி பிடிச்சிரும். ஏன்னா ஈரத்தில் நம்ம கை வச்சு வேலை செஞ்சுட்டே இருக்கோம் இல்லையா, அதனால் வந்து சளி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதை மாதிரி சளி பிடிக்கிறத கம்மி பண்ணிவிடும். நமக்கு சளியை வந்து கம்மி பண்ணக்கூடியதான் வந்து இந்த முசுமுசுக்கை இலை. இதை பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து கொடுக்கலாம், தாராளமாக கொடுங்க. இந்த இலை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு டைம் நல்லா காட்டுறேன், நல்லா பார்த்துக்கோங்க. இப்படி தான் இருக்கும். இதுதான் வந்து முசுமுசுக்கை இலை. இந்த இலை தான் முசுமுசுக்கை இலை. இதை நல்லா பார்த்துக்கோங்க. இதை பார்த்துட்டு உங்கள் சைட்லலாம் கண்டிப்பாக இருக்கும். இது வேலிகளில் சாதாரணமாக கீழே நம்ம நடக்கிற இடத்துலலாம் படரக்கூடிய ஒரு கொடி தான். இதுவும் மருத்துவம் மிக்க ஒரு கொடி தான். இதை வந்து நம்ம யூஸ் பண்ண கற்றுக்கணும். நிறைய பேருக்கு இதுதான் முசுமுசுக்குன்னு தெரியாது. தெரியாதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு கஷாயம் போட்டு குடிங்க, இல்லைன்னா தோசை ஊற்றி சாப்பிடுங்க. சளியை கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா மழை டயத்தில் நம்ம அடிக்கடி சாதாரணமாகவே நமக்கு சளி பிடிக்கிறதோட குழந்தைங்களுக்கு உடனே சளி பிடிச்சிரும். அதனால் குழந்தைங்களுக்கும் இந்த இலையை கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கறது நல்லது தான். நீங்கள் கொடுங்க, சளியை கம்மி பண்ணி கொடுத்துரும். Thank you friends.